கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் கிழக்கு, மாநகர் மேற்கு, கோவை கிழக்கு, கோவை வடக்கு மாவட்ட கழகங்களுக்கு உட்பட்ட பகுதி கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா பழனிசாமி, பொள்ளாச்சி கு சண்முகசுந்தரம் எம்பி, வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சி ஆர் ராமச்சந்திரன் முன்னாள் எம்எல்ஏ, மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பையா என்கிற கிருஷ்ணன், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மருதமலை எஸ் சேனாதிபதி, பகுதி கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள் மற்றும் பேரூர் கழக பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர்.